சில கோயில்களுக்கு போய் வேண்டுதல் வைக்கும்போது அது நிறைவேறுது அப்படின்னு நம்புறாங்களே சார், அது எப்படி?
கோவிலுக்கு போறதுனுடைய ரகசியம் என்னன்னு தெரியுங்களா? உங்களுக்கு உண்மையிலேயே அந்த கோவில் கிட்ட இருந்து நல்ல பாசிட்டிவான வைப் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா, மக்களுக்கு நான் டைரக்டா சொல்றேன், விசேஷ நாளப்ப கோவிலுக்கு போகாதீங்க.
வித்தியாசமா இருக்கே சார்.
விசேஷ நாள்ன்றது என்னது? அமாவாசை, பௌர்ணமி, அப்புறம் பிரதோஷம், அந்த மாதிரி விசேஷ நாள்லாம் இருக்கு இல்லையா?
ம், ம். ம்.
ஏன் சொல்றேன்னு தெரியுதா? ஏன்னா அந்த டைம்ல கோவில் எப்படி இருக்கும்?
கூட்டமா இருக்கும்.
இப்போ ஒருத்தர் இருக்காருங்க, ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ யாரோ ஒருத்தர் இருக்கிறாரு, உங்களை உங்களுடைய குறை தீர்க்கும் ரெப்ரசன்டேட்டிவ் ஒருத்தர் இருக்கிறாரு.
ம். ம்.
அவர் அவர்கிட்ட நீங்க மனு கொடுக்கணும், இல்ல அவர்கிட்ட ஒவ்வொருத்தரும் உங்களுடைய பிரச்சனையை சொல்லணும். ஓகேங்களா? அவர் இப்படி உட்கார்ந்துருக்காரு, சொல்லுங்கப்பா உங்களோட பிரச்சனையை அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அவர் தான் கடவுள்னு வச்சுங்க.
ம்.
இப்போ நீங்க எல்லாரும் ஒரே டைம்ல கச்ச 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 கச்சன்னு கத்துறீங்க. அவர் என்ன சொல்லுவாரு? யோ யோ இருங்க இருங்க நிறுத்துங்க, இப்ப யாராவது ஒருத்தர் சொல்லுங்கப்பா அப்படிம்பாரு.
ம். ம்.
அப்போ அப்போ ஒருத்தர் எந்திரிக்கணும். ஓகேங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் அது அவருக்கு உள்ள போகணும். உள்ள போயிட்டு அவர்கிட்ட இருந்து சொல்யூஷன் கிடைக்கணும்.
ம்.
அப்புறமா தான் அடுத்தருக்கு போகணும். ஒரே டைம்ல எத்தனை ரெக்வஸ்ட் அக்சஸ் பண்ண முடியும் ஒரு டிவைனால? யோசிக்கணும்ல. அது கோவில் ஓகே, பிரபஞ்ச சக்தியோட கனெக்டட், இவங்க தானே சொல்றாங்க.
ம்.
அந்த அதுல வச்சிருக்க தகடு, அதனோட இன்ஸ்டாலேஷன் எல்லாமே வந்து டிவைன் எனர்ஜியை கனெக்ட் பண்ணுது. அதனால தான் அந்த ஐடலுக்கு அந்த பவர் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
ம். ம்.
அது உண்மையாவே இருக்கட்டுமே. அப்படி உண்மையா இருக்கும் பட்சத்துல ஒரே நேரத்துல எத்தனை பேருடைய ரெக்வஸ்ட்டை அதால அக்சஸ் பண்ண முடியும், எத்தனை பேத்துக்கு அதனால எனர்ஜி கொடுக்க முடியும்? யோசிக்கணும்ல நம்ம ஆட்கள்.
ம்.
இப்போ இப்போ திருப்பதி எல்லாம் பாத்தீங்கன்னா ஆல் டைம் ஃபேவரட். அதெல்லாம் வந்து தொன்று தொட்டு பழங்காலத்துல இருந்தே அது வந்து ஒரு பரிகார ஸ்தலமாவே சொல்லி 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 அதுக்கெல்லாம் கூட்டம் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமா. ம்.
இந்த கும்பகோணம், திருநாகேஸ்வரம் அதெல்லாம் பாத்தீங்கன்னாலும் எனி டைம் வந்து கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
முந்தியெல்லாம் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முந்தி, ஒரு நூறு வருஷத்துக்கு முந்தியெல்லாம் பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை கிரிவலம் எப்படி இருக்கும்? அமைதியா இருக்கும். சும்மா அப்படி அப்புறம் அவங்க பாட்டுக்கு போவாங்க வருவாங்க. பாதையே அப்போ அப்ப ரோடெல்லாம் ரோட் ஃபெசிலிட்டி கிடையாது.
கிடையாது. ஆமா. ஆமா. ஆமா.
ஆனா இருந்தாலும் அமைதியா போவாங்க, அமைதியா வருவாங்க. இன்னைக்கு எப்படி பருவதமலை ஏறுறோம், சை சைலண்டா இருக்கும்.
ம். ம். ம்.
அது எவ்வளவு பேர் போனாலும் இவ்வளவு பேர் ஏறுறாங்கன்றதே தெரியாது. ஓகேங்களா? ஒரு ஒரு நிசப்தம் இருக்கும் அங்க.
ம்.
அந்த நிசப்தம் கிரிவலத்துல இருந்துச்சு. இன்னைக்கு கிரிவலம் எப்படி இருக்கு?
பேசிக்கிட்டே தான் போறாங்க.
இதுக்கு யாரு யாரு காரணம்னு நினைக்கிறீங்க? இது ஒரு கிரிவலம் போறோம். கிரிவலம்ன்றது என்ன? நீங்க அந்த ஒட்டுமொத்த மலையே நீங்க சுத்தி வரீங்க, கரெக்டு தானே? வெறும் வெறும் செருப்பை கழட்டி வச்சுட்டு வெறும் பாத்துல நீங்க சுத்தி வரீங்க.
ம். ம். ம்.
வேண்டுதலுக்காகவே நீங்க போங்க, இல்ல நேர்த்திக்கடனுக்காகவே நீங்க போங்க.
ம்.
எப்படி போகணும்னு இருக்குல்ல, அதை ஃபாலோ பண்றாங்களா இன்னைக்கு?
ம்.
சிவராத்திரி கூட விட்டுருங்க, பௌர்ணமி டைம்ல எப்படி இருக்கும்?
ம்.
உங்களால அங்க நிக்க முடியாதுங்க.
நிக்க
அப்ப அது மார்க்கெட் மாதிரி இருக்குமா இல்ல கோவில் மாதிரி இருக்குமா? ஸோ டிவைன் பிளேஸ் வந்து it's not a market. அப்ப நீங்க கேட்கலாம், சார் அப்போ ஹஜ்ஜு அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கூட்டம், என்ன வேணா கூட்டம் இருக்கட்டும், கரெக்டா அந்த வழிபாடு ஆரம்பிக்கிற அந்த டைம் அவங்க எப்படி இருக்காங்க, எப்படி பிஹேவ் பண்றாங்கன்னு நீங்க பாருங்க.
ம். ஆமா.
இஸ்லாமிய சமூகம் தானே, கத்துக்கணும் அவங்க கிட்ட இருந்து. கிறிஸ்டியானிட்டி சர்ச்சு தானே, அவங்க கிட்ட இருந்து கத்துக்கணும், நல்ல விஷயத்த கத்துக்கணும், தப்பு கிடையாது.
ம்.
அந்த வழிபாடு ஆரம்பிக்கிற அந்த டைம் அத்தனை பேரும் ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க யாருமே.
ம்.
எல்லாருடைய மைண்ட் சைலண்டா இருக்கும். ஓகேங்களா?
சின்ன ஒரு பின் விழுந்தா சவுண்டு கேட்கும், அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அந்த அந்த பிரேயர் நடக்கிற டைம் சொல்றேன் நான்.
ம். ம்.
மத்தபடி அங்க பேச்சு சத்தம் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல. சோ உங்களுக்கு இப்ப நீங்க ஏதோ ஒரு கோவிலுக்கு நீங்க போறீங்க, ரொம்ப புராதன கோவிலுக்கு நீங்க போறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களை மாதிரியே நிறைய பேர் யூடியூப்ல பார்த்துருப்பாங்க அந்த கோவிலை, ஓகேங்களா?
ம்.
அதுவும் இந்த ஜோதிடர்கள் அதை பத்தி பேசி, இந்த புரோகிதர்கள் அதை பத்தி பேசி, இந்த கோவில் இவ்வளவு வருஷம் பழமையானது, இங்க போனா இந்த நல்லது நடக்கும் அந்த நல்லது நடக்கும்ட்டுன்னு அந்த கடவுள் ஒண்ணும் கேரண்டி கொடுக்கல.
ம். ம். ம்.
நீங்க தான் அந்த கடவுள் வச்சு நீங்க பிசினஸ் பாக்குறீங்க. சோ இப்ப இதனால என்ன ஆகுதுன்னா அந்த இடத்தினுடைய அமைதி சீர்குலைந்து கொண்டு இருக்கின்றது.
ம். ம். ம்.
அதை நம்ம புரிஞ்சே ஆகணும். அதை புரிஞ்சுக்கிட்டு முதல்ல இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போகணுமா, போய் அங்கிருந்து பிளெஸிங்ஸையும் எனர்ஜியும் நம்ம ரிசீவ் பண்ணணுமா. கூட்டம் இல்லாத டைம்ல போகணும். விசேஷ நாள் அல்லாத நாட்கள் இருக்கும் பாருங்க, அந்த இடம் வந்து கூட்டமா இருக்காது, அந்த டைம் கூட்டமா இருக்காது.
ம்.
ஒண்ணு,
ஆனா இந்த பரிகாரம் சொல்லும்போது இந்த குறிப்பிட்ட நாட்கள்ல போணும் அப்படின்ற மாதிரி தானே சார் சொல்றாங்க.
அதை எத்தனை பேர் பாக்குறாங்க? வீடு இல்லாதவங்க இந்த இடத்துக்கு போங்க, இந்த குறிப்பிட்ட நாளுக்கு போங்கன்னு சொன்னா வீடு இல்லாதவங்க அத்தனை பேரும் அதே டைமுக்கு போனாங்கன்னா அந்த இடம் என்ன ஆகும்?
ம். ம். ம்.
புரியுதா உங்களுக்கு? கோவில் விட்டுருங்க, இன்னைக்கு ஜீவசமாதியே அப்படிதான் ஆயிட்டு இருக்கு. எல்லாரும் என்ன சொல்றாங்க, கோவிலை விட ஜீவசமாதி சக்தி வாய்ந்தது.
ம்.
சரி, ஓகே, உண்மையிலேயே நான் ஒத்துக்கிறேன், சக்தி வாய்ந்தது தான்.
ம்.
நீங்க அதை சொல்லி சொல்லி ப்ராபகண்டா பண்ணி ப்ராபகண்டா பண்ணி பாவம் அங்க ஒருத்தர் தவநிலையில உட்கார்ந்து இருக்கிறாரு. எவ்வளவு வருஷம் கடுந்தவம், எவ்வளவு வருஷம் பிராக்டிஸ் கஷ்டப்பட்டு ஜீவ சமாதின்றது என்னதுமா? ஜீவன் சம ஆதி, ஜீவன் ஆதி ஆதியினுடைய நிலையை அடைவது உயிரோட இருக்கும் பொழுதே.
ம். ம்.
அந்த பாஸ் போடுவாங்கன்னு சொல்றாங்களே, அந்த மாதிரி பாஸ் போட்டா மாதிரி அவங்க உயிர் உள்ளே இருக்கு, ஓகேங்களா?
ம். ம். ம்.
ஆனா உயிர் இருக்கிற மாதிரி எந்த ஒரு இன்ட இண்டிகேஷனும் இருக்காது.
அ.
ஹைபர்னேஷன் சொல்றாங்களே, அனிமல்ஸ் ஹைபர்னேட் பண்ணுது இல்லையா, இந்த பாம்பு தவளை அதெல்லாம் வந்து அசைவற்று இருக்கும்.
ம். ம்.
நீங்க டிஸ்கவரி சேனல்ல பாத்திருப்பீங்க.
ம். ம்.
குத்துனதுக்கு அப்புறம் தான் அதுக்கு சென்சஸே வரும்.
ம்.
அது வரைக்கும் பாத்தீங்கன்னா அப்படியே கல்லு மாதிரி இருக்கும், எத்தனையோ மாச கணக்கா இருக்கும். அதை ஒரு மனுஷன் யோகத்தின் மூலியமாக அடைஞ்சா அந்த ஹைபர்னேஷன்றது சமாதின்றது பேரு. பர்மனண்டா அடைஞ்சாருன்னா அதுக்கு பேர் ஜீவ சமாதி.
ம்.
கரெக்டு தானா? அப்ப எவ்வளவு வருஷ கடின தவம், எவ்வளவு வருஷ உழைப்பு, எவ்வளவு பெரிய ஆறாது.
ம்.
நீங்க அதை போய் நீங்க அமைதியா அவங்க கிட்ட இருந்து போய் பிளெஸிங்ஸை வாங்கணுமா, இல்ல அங்க போயிட்டு கூட்டம் கூட்டமா போய் உட்காந்துட்டு கச்ச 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 கச்சன்னு பேசி டிஸ்டர்ப் பண்ணி அவங்களுடைய பீஸ்ஃபுல்னஸையும் நீங்க டிஸ்டர்ப் பண்றது மூலியமா வரத்தை வாங்கிட்டு வருவீங்களா, இல்ல சாபத்தை வாங்கிட்டு வருவீங்களா?
ம். ம்.
இன்னைக்கு வந்து ரீசெண்டா நான் வந்து பழனிக்கு போகும் பொழுது, ஓகேங்களா, அதுல வந்து நமக்கு வந்து ஒரு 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 ஆட்டோ ஓட்டுநர் வந்து பழக்கமானார்.
ம்.
அவர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, பழனி கோவிலை சுத்தி அந்த முருகன் மலை இருக்கு பாருங்க, அந்த மலையை சுத்தி கிட்டத்தட்ட எங்களை வந்து ஒரு பதினோரு இடத்துக்கு கூட்டு போனாரு. அந்த பதினோரு இடமே ஜீவசமாதி.
ம்.
ஆனா அப்படி ஒண்ணு இருக்குன்றது கூகுளுக்கே தெரியாது. இப்போ இந்த ப்ரோக்ராம் ரிலீஸ் ஆகும்போது கூட கமெண்ட் செக்ஷன்ல அதை பத்தி கேட்பாங்க.
ம்.
நான் அதை பத்தி சொல்லவும் விரும்பல.
ஏன் சார்?
ஏன்னா நம்ம சொல்லி அதை பார்த்து ஒரு நானூறு பேர் ஒரே டைம்ல அங்க போய் நின்று அந்த இடத்த கமர்ஷியலா மாத்திடுவாங்க. என்ன சொன்னேன்னு புரியுதாங்க உங்களுக்கு? அதாவது கமர்ஷியல் அப்படின்ற விஷயத்துக்கு அப்பாற்பட்டதுதான் வழிபாடு.
ம்.
ஓகேங்களா? கடவுள் வந்து சாப்பாடு கேட்கல, கடவுள் வந்து உங்கள்கிட்ட காசு கேட்கல. ஓகேங்களா? அந்த காசு யாருக்கு போகுது? நீங்க தட்டுல போடுற தட்சணையும் உண்டியல்ல போடுற காசும் கடவுள் ஒண்ணு எடுத்துக்கல. அதை எடுத்துக்கணுங்க யாரு? அதை பராமரிக்கிற மனிதர்கள்.
ம்.
சரி, இப்போ ஒரு கோவில் இருக்கு, அந்த அல்லது ஜீவசமாதி இருக்கு, அதுக்கு ரெகுலரா பூஜை எல்லாம் பண்றாங்க, சுத்தப்படுத்துறாங்க, அங்கேயே வேலை செய்யறாங்க, அங்கேயே ஊழியம் பண்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்குன்னு ஆஹ் வருமானம் தேவை. ஏன்னா ஜீவாதாரத்தை நடத்துறதுக்கு வருமானம் தேவை.
ம், ம், ம்.
ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையினுடைய பெரும்பகுதி நேரத்தை அவங்க அங்க செலவு பண்றாங்க. அவங்களுக்கு வேற ஏதாவது தொழில் இல்லைன்ற பட்சத்துல அதை நடத்துறதுக்கு உண்டான வருமானம் பப்ளிக் கிட்ட இருந்து வந்தா ஓகே. அது எப்படி வரும்? அப்படி ஒரு இடம் இருக்குன்னு தெரிஞ்சு சில பேர் வருவாங்க. வந்துட்டு அவங்களா விரும்பினதை தட்சணையா ஏதோ போடுவாங்க, ஏதோ ஒண்ணு உண்டியல்ல ஏதோ ஒண்ணு போடுவாங்க.
ம். ம்.
அதை அந்த கோவிலை பராமரிக்கிறதுக்கும் நடத்துறதுக்கும் அதை நடத்துறவங்களுடைய அடிப்படை வாழ்வாதாரத்துக்கும் பயன்படும்.
ம். ம்.
இப்போ ஒரு ஜோதிடரோ புரோகிதரோ அல்லது என்னை போன்ற ஒரு ஆளோ இப்படி ஒரு இடம் இருக்கு போங்க, அங்க போனா அப்படி சித்தர்களோட சக்தி அப்படியே நீங்க ஃபீல் பண்ண முடியும்னு சொல்லிட்டு யூடியூப்ல உட்காந்து பேசினா படம் எடுப்பாங்க. அதை பார்த்துட்டு அப்படி படம் எடுக்கும் பொழுது அந்த இடம் என்னவாக மாறும்?
ம்.
முதல்ல அந்த இடத்தினுடைய அமைதி கெட்டுரும்.
ம்.
ஓகேங்களா? அடுத்த கட்டமா அது என்னவா தெரியுமா மாறும்? அது கமர்ஷியல் இடமா மாறும். அடுத்த திருப்பதியாக, அடுத்த திருச்செந்தூராக, அடுத்த திருவண்ணாமலையாக.
ம், ம்.
ஓகேங்களா? எப்படி வந்து நிசப்தமா அமைதியா ஒரு இடம் இருந்ததோ அந்த இடம் நாசமானதோ அந்த மாதிரி ஆகும் அது. அப்போ அது என்ன ஆகும்னா அங்க இருக்க சித்தரே ஓடி போயிடுவாரு.
<laughs>
ஓகேங்களா? ஏன்னா உங்க உங்க சவகாசம்லாம் வேணாம் தான் அவங்க போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. கரெக்டு தானே?
ம், ம்.
இப்போ நம்ம கோயிலுக்கு போகும்போது குளிச்சுட்டு போறோமா? அதாவது கேட்கலாம், இப்ப நிறைய பேர் இந்த நாத்திகவாதிகள்லாம் பேசுவாங்க, கடவுள் தூண்லையும் இருக்காரு துரும்புலையும் இருக்காருன்னு சொல்றீங்களே, அப்புறம் ஏங்க நம்ம கோவில் கட்டி வழிபடுறோம்?
ம், ம்.
கண்ட தூண்லாம் நம்ம வழிபட்டுக்க வேண்டியதானே. ஏன்னா நம்ம நம்ம எல்லா இடத்துலயும் வந்து ஒரே மாதிரி இருக்க மாட்டோம். கிச்சன் ரூம்னு ஒண்ணு இருக்கு, அது எதுக்கு பயன்படுத்துறோம்?
சரி.
சமைக்கிறதுக்கு தான் அந்த இடம். ஓகேங்களா? பெட்ரூம்னு இருக்கு, அது எதுக்கு? பிரைவசி, தூங்குறதுக்கும் கணவன் மனைவியினுடைய உறவுக்கும் தான் அந்த இடம், அது பிரைவேட்.
ம், ம்.
ஓகேங்களா? ஹால்னு ஒரு இடம் இருக்கு, அது எது? அது அந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்குமே, தாத்தா பாட்டில இருந்து அம்மா அப்பால இருந்து யாரை வேணாலும் அக்சஸ் பண்ணலாம்.
ம்.
ஸ்டோர் ரூம்னு ஒரு இடம் இருக்கு, எதுக்கு? பொருட்களை வந்து டம்ப் பண்ணி வைக்கிறதுக்காக. கரெக்ட் தானா? பாத்ரூம் இருக்கு, எதுக்கு? அவங்கவுங்க தூய்மை பண்ணிக்கிறதுக்காக.
ம்.
அந்த மாதிரி கடவுளுக்குன்னு ஒரு இடம் இடம் ஒதுக்கப்படும் பொழுது அந்த இடத்துக்கு நம்ம கொடுக்குற மரியாதை வேற மாதிரி இருக்கும்.
ம்.
நம்ம வீட்லயே பூஜை ரூமுக்குள்ள நம்ம குளிக்காம போக மாட்டோம்.
ம்.
கரெக்ட் தானா? அப்ப கோயிலுக்கு நம்ம எப்படி போவோம்?
சுத்தபத்தமா.
செருப்பை ஏன் வெளியே விட்டு போறோம்? கரெக்ட் தானா? அப்போ அந்த இடத்துக்குன்னு ஒரு மரியாதை நம்ம கொடுக்குறோம்.
ம்.
ஓகேங்களா? அந்த இடத்துக்கு மரியாதை கொடுக்குறோம் இல்லையா? அப்ப அந்த இடத்துக்கு போகும்பொழுது எண்ணம் எப்படி இருக்கணும்?
சுத்தமா இருக்கணும்.
உடல் மட்டும் தூய்மையா இருந்தா போதுமா?
ம்.
மனசுலயும் கழிவுகள் இருக்குல்ல, அந்த எண்ண கழிவுகளை சுத்தப்படுத்துறதுக்காக நம்ம கோவிலுக்கு போறோம். அந்த எண்ண கழிவுகளை சுழற்சி பண்றதுக்காக, எண்ணத்துல தெளிவு ஏற்படுத்துறதுக்காக எது உண்மையிலேயே வேணும் எது உண்மையிலேயே வேணாம், நம்மளுடைய ஃபோக்கஸ் எதை நோக்கி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை அதை நோக்கி நம்ம வந்து நம்மளுடைய பார்வையை திருப்புறதுக்காக, அது அதுல ஒரு கிளாரிட்டி கிடைக்கிறதுக்காக ஜீவசமாதிக்கும் கோவிலுக்கும் போறோம். அப்போ அதுக்குன்னு ஒரு ஒழுங்கு இருக்கு, டிசிப்ளின் இருக்கு. அதனாலதான் அவங்களுக்குன்னு ஒரு இடம் ஒதுக்கி வச்சிருக்கோம். அப்போ அவங்க ஏன் பப்ளிக், இப்ப ஏன் இந்த சித்தர்கள்லாம் பப்ளிக் இல்ல இல்ல ஏன் காட்டுல இருக்காங்க? ஏன்னா ஊருக்குள்ள அந்த சைலன்ஸ் இல்ல. ஊருக்குள்ள சித்து வேலை பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்கள நம்ம வந்து குரலி வித்துக்காரங்க மாதிரி மாத்தி வச்சிருவோம்.
ம்.
ஒரு மேஜிக் ஷோ பாட்டு பாக்குற மாதிரி தான் அவங்க பார்த்துட்டு இருப்போம்.
ம். ம்.
அப்ப அதுக்குன்னு ஒரு வேல்யூ வேணும்ல, அவங்களுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கணும் இல்லையா?
ம். ம்.
அந்த இடம் அது கிடையாது, இயற்கை சூழ்ந்த இடம். ஓகேங்களா? சோ அப்ப அதனாலதான் அந்த மாதிரி டிவைனோ அல்லது டிவைனை சார்ந்தவங்களோ அமைதியை விரும்புறது. நமக்கு அவங்க கிட்ட இருந்து ஏதாச்சும் கிடைக்கணும் அப்படின்னா அந்த அமைதி நிலைக்கு நம்ம போகணும்.
ம்.
அப்படி போனாதான் அவங்களுடைய ஃப்ரீக்குவன்சி, அவங்களோட நாலேஜை நம்மளால உணர முடியும். நம்ம இருக்கிற நிலையிலேயே நம்ம இருந்துகிட்டு நீங்க என் நிலைக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டா அப்ப வந்து நம்ம அந்த இடத்தினுடைய புனிதத்தன்மையை நம்ம கெடுத்ததுக்கு சமம் அது. அதனாலதான் சொல்றேன், கோவிலுக்கு போறவங்களும் சரி, ஜீவசமாதிக்கு போறவங்களும் சரி, நீங்க உடல் தூய்மையோட போறது மட்டும் இல்லாமல் உள்ள தூய்மையோட அங்க போகணும்.
ம்.
ஒண்ணு, அங்க போயிட்டு அமைதியா இருக்கணும். ரெண்டு, எல்லாத்துக்கும் மேல போறதுக்கான காலம்னு ஒண்ணு இருக்குல்ல, அது உங்களுக்கு எப்போ அது தேவைப்படுதோ அந்த டைம்ல நீங்க போகலாம்.
ம். ம்.
ஆனா தயவு செஞ்சு விசேஷ நாள் அப்ப போகாதீங்க. ஏன்னா விசேஷ நாள் அப்ப நீங்க போறது அந்த இடத்த கமர்ஷியலா தான் மாத்தும்.
ம்.
ஆயிரக்கணக்குல, லட்சக்கணக்குல, கோடிக்கணக்குல வருமானத்தை அந்த இடத்துக்கு கொண்டு போய் நீங்க தான் கொட்டுறீங்க. கொட்டுறது கடவுளுக்கு சத்தியமா போகாது, அங்க இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு தான் அது போய் சேரும். அவங்க அதை ஒழுங்கா பயன்படுத்துறாங்களா அல்லது அதை துஷ்பிரயோகம் பண்றாங்களா, மிஸ்யூஸ் பண்றாங்களான்னு நமக்கு தெரியாது. ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம வெப்காம் வச்சுட்டு உட்காந்துட்டு அதை பார்த்துட்டு இல்லை, கரெக்டு தானா?
ம்.
அந்த ஒரு விஷயத்தை அப்புறம் நம்ம என்ன பண்ணிடுவோம், அதையும் பண்ணிட்டு காசை கொண்டு போய் கொட்டுறதே நம்ம தான். கொட்டிட்டு கடைசியில ஒரு கோவில் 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 கொண்டு போய் காசை கொட்டுறாங்க பாரு, இதுக்கு நாலு அனாதை குழந்தைங்களை படிக்க வைக்கலாம்ல, அந்த டைலாக் நம்ம தான் பேசுவோம். கடவுள் கேட்டாரா அவங்கள? கடவுள் அதெல்லாம் எதுவும் கேட்கல. ஓகேங்களா? அந்த இடத்துக்கான அடிப்படை ஏதோ ஏதோ ஒரு உங்களால முடிஞ்ச ஏதோ ஒரு விஷயம் நீங்க பண்றீங்க, முடிஞ்சா பண்ணிட்டு போங்க, இல்லைன்னா நீங்க பண்ணாமே இருங்க, நீங்க வந்து அமைதியை வாங்கிட்டு போயிடுங்க, அவ்வளவுதான். வேற எதுவுமே அந்த தெய்வம் கேட்கல, வேற எதுவுமே அந்த சித்தர் கேட்கல.
சோ இவ்ளோ நேரம் கோயில் அப்படின்னா என்ன, நம்ம எதுக்காக கோயிலுக்கு போறோம், கோயிலுக்கு போகும்போது முக்கியமா எப்படி இருக்கணும், என்ன விஷயங்கள் பண்ணக்கூடாது, ஆஹ் இந்த வழிபாட்டு முறை எப்படி வந்தது, இதை பத்தி ரொம்ப தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.